ஐயோ நான் பண்ணல, என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துடைய கதையை கேட்டு தெரிச்சு ஓடி இருக்கிறாரு ஆக்டர் ஜீவா. அது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான படம் தான். அது என்ன படம், ஏன் அவர் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறீங்க. தேசிய விருது கிடைக்கும் இந்த படத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் ஜீவாவை தூண்டி விட்டுருக்காங்க. கடைசியில் அந்த படத்துக்கு தேசிய விருது கிடைக்கல, அதுக்கு அப்ளையே பண்ணல, அது வேற விஷயம். ஆனா ஆக்டர் ஜீவாவே வந்து பார்த்து இந்த படம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தெரிச்சு ஓடி இருக்கிறாரு. சேரன் பாண்டியன் உள்ளிட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா அவர் நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா 2003ஆம் ஆண்டு வெளியான ஆசை ஆசையாய் திரைப்படத்துல தான் ஃபர்ஸ்ட் அவர் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அடுத்து தித்திக்குதே திரைப்படம், 2005 வெளியான ராம், அப்புறம் ஈயா இருக்கட்டும், டிஷ்யூமா இருக்கட்டும், அதை தொடர்ந்து மலையாளத்துல கீர்த்தி சக்ரா அப்படின்ற திரைப்படம், இப்படின்னு பல திரைப்படங்கள் அவர் நடிச்சு ஒரு மிகப்பெரிய சக்சஸும் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்பதான் நம்ம திரைப்படத்துக்கு வருவோம். 2007ஆம் ஆண்டு வெளியான கற்றது தமிழ் திரைப்படம். இந்த படத்துல தான் அவர் ஒரு மிகப்பெரிய ஆக்டர் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை பெற்றாரு அப்படின்னே சொல்லலாம். இதுல ஆக்ட்ரஸ் அஞ்சலி தான் வந்துட்டு, அஞ்சலிக்கு வந்து இது ஒரு ஃபர்ஸ்ட் திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய கதையை டைரக்டர் ராம் ஜீவா அவர்கள்ட்ட வந்து சொல்லும் பொழுது, ஐயோ அந்த படத்துல நடிக்க மாட்டேன் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஜீவா அவர்கள் சொன்னதாக சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் கேட்கும்போது தான் கதையை கேட்கும் போதே தெரியுது, பயங்கரமா நடிக்கணும், பயங்கர உழைப்பை போடணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல தான் ஜீவா வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தயாரிப்பாளரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவங்க எக்கச்சக்கமா சம்பளம் கேட்க அந்த சம்பளத்துக்கு எல்லாத்துக்குமே அவங்க ஓகே ஓகேன்னு சொல்ல இவங்களும் சரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா இது டப்பு டப்புன்னு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, ஆனா இதுக்கு பயங்கர எஃபோர்ட் போடணும் போல தெரியுதே அப்படின்ற ஒரு பதட்டத்திலையும் அந்த ஷூட் ஆரம்பிக்கும் பொழுதுமே வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அவர் வந்து ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதோன்ற மாதிரியான ஒரு நிலையில தான் வந்ததாக சொல்லப்படுது. ஒரு ஒரு எராக்கும் ஒரு ஒரு மேக்கப்லாம் அவருக்கு இருக்கும். ஆப்வியஸ்லி லவ் பண்ற பீரியட் ஆஃப் டைம் ஒரு லுக் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியில் அந்த தாடியெல்லாம் வச்சு ஒரு லுக் இருக்கும். சைக்கிள்லேயே அஞ்சலியை உட்கார வச்சு மணிக்க 6 நாட்கள் வந்து அவர் ஓட்டிக்கிட்டே இருந்தாராம். இந்த மாதிரியான பல விஷயங்களை பத்தி அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமா அந்த மகாராஷ்டிராக்கு போற அந்த சீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டீப் எஃபோர்ட் போட்டிருக்கிறாரு. அந்த எஃபோர்ட் போட்டதுக்கு இன்னொரு ஒரு காரணம், இதுக்கு வந்து விருது வரப்போகுது, தேசிய விருது வரப்போகுது, அதுக்காக அதுக்காக அதுக்காகனு அவரை வந்து மோட்டிவேட் பண்ணி நடிச்சாலும் கடைசியில் தேசிய விருதும் அந்த படத்துக்கு கிடைக்கல, அதுக்கு அவங்க அப்ளையே பண்ணலை ஏன்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலையை தான் வந்துட்டு இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அஸ் அன் ஆக்டராக நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்டர் ஜீவா அப்படின்றது இந்த திரைப்படம் மூலியமா தெரிய வந்தாலும் அவர் மனசுக்குள்ள இவ்வளவு குமுறல்கள் வந்து பேக்ரவுண்ட்ல இருக்குது அப்படின்றது அதை இவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் நம்ம எல்லாருக்குமே தெரிய வருது. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.